திரும்ப திரும்ப எத்தனை தடவை தான் மன்னிப்பு கேட்ப? நான் உன்னை மன்னிக்கலாம், நீ என்ன மன்னிக்கலாம். ஆனா சட்டம் குற்றவாளியை மன்னிக்குமா? நல்ல வேலை நீ குத்துனது ஸ்ப்ரிங் கத்தியா போயிடுச்சு. அதுவே ஒரிஜினல் கத்தியா இருந்ததுன்னா என்ன இருக்கும்? நாம இப்படி உட்கார்ந்து வியாக்கியானம் பேசிட்டு இருக்க முடியுமா?
தயவு செஞ்சு அதை பத்தி மட்டும் இன்னொரு வாட்டி பேசாதீங்க.
அது இல்லை கணக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தப்பு நடக்காம இருக்கணும்னா அதுக்கான சூழ்நிலையை நம்ம உண்டாக்காம இருக்கணும். இந்த காலத்துல வழியில போறவங்க கிட்ட பேசணும்னா கூட அவங்கள பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு காலம் கெட்டு கிடக்குது. நீ என்னடானா கிரிமினல்ஸே வீட்டுக்குள்ள விட்டுட்ட.
தப்புதாங்க.
தப்பு தான். போங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் போய் விளையாடுங்க.
சரி வா கௌரி.
ம், தப்பு தான். நீ செஞ்சதிலே பெரிய தப்பு என்ன தெரியுமா? இதையெல்லாம் என்கிட்ட இருந்து மறைச்சது தான். புருஷன் யாரு? பொண்டாட்டியில பாதி தானே. சக்தி இல்லைன்னா சிவம் இல்லை, சிவம் இல்லைன்னா சக்தி இல்லை. அதே திருவிளையாடல் டயலாக்கு தான். புருஷன் பொண்டாட்டி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் எதையும் ஒழிக்கவும் கூடாது, மறைக்கவும் கூடாது. அப்படி பண்ணிட்டோம்னா இப்படிதான் ஏதாவது வில்லங்கத்தில் கொண்டு வந்து விட்டுடும்.
மூசாவா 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 மூசாவா.
கௌதம், கௌரி,
வந்துட்டியா மூசா?
Thanks மூசா.
இப்ப எதுக்கு இந்த thanks? வாரத்துல ஒரு நாள் இந்த thanks சொல்றதுக்கே ஒதுக்கணும் போல இருக்கு. அதுவும் சண்டேவா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்ல மூசா, நீ செஞ்ச ஹெல்ப்புக்கு நாங்க கண்டிப்பா நன்றி சொல்லியே தீரணும்.
ஆமா மூசா, உன்னோட ஹெல்ப்னால தான் எங்க அம்மாவை நாம காப்பாத்திருக்கோம்.
ஆமா மூசா, உன்னோட ஹெல்ப்னால தான் எங்க மம்மியோட ப்ராப்ளம் சால்வ் ஆன உடனே எங்க டேடியும் மம்மியும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப நாங்க சந்தோஷமா இருக்கோம். இல்ல கௌரி?
ஆமா.
ஓகே, இத கேட்டு எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. ஆமா, உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
இப்ப வேணாம்.
அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரி.
ம்.
அட பாவி, நான் ஒருத்தன் இருக்கங்கிறதே மறந்து இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கானே. இவனுக்கு எப்ப ஞாபகம் வந்து எப்ப என்ன விடுதலை பண்ண போறான்னு தெரியலையே.
என்ன ஆராய்ச்சியாளர, சௌக்கியமா?
நான் நல்லா தான் இருக்கிறேன். ஆனா நீங்க வந்திருக்கிற தோரணையை பார்த்தா நலன் விசாரிக்க வந்த மாதிரி தெரியலையே.
இங்க பாரப்பா, ஆராய்ச்சியாளர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
அவருக்கு வேலையை ஏதாவது கண்டுபிடிக்கிறது தானே.
நீ சொன்னது சரிதான். நாங்க நலம் விசாரிக்க வரல. உன்னை குண்டு கட்டா கட்டி கார்ல தூக்கிட்டு போறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
ஐயோ, ஏ எதுக்கு?
அதெல்லாம் அங்க வந்து பேசு. டேய், முத தூக்குங்கடா.
இரு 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 இருப்பா, நானே வரேன். ஆனா ஒரே ஒரு விஷயம், நான் எங்க போறேன்னு தெரியாம என் வீட்டை விட்டு வெளியே கிளம்பவே மாட்டேன். அதான் என்னோட தொட்டில் பழக்கம். சோ ப்ளீஸ், நாம எங்க போறோம் மட்டும் சொல்லிடுங்க.
பயோகெமிக்கல் லேபுக்கு.
லேபுக்கா? You mean?
You mean இல்ல, வளமீன் இல்ல. நாங்க சொல்றத தெளிவா கேட்டுக்கிட்டு எடுக்க வேண்டிய சமாசாரங்களை எடுத்துக்கிட்டு இப்பவே எங்க கூட உடனே கிளம்பு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க பாஸ் ரிச்சர்டு 10 நாளா போன் பண்ணிட்டு இருக்காரு. நீ டபாச்சிக்கிட்டே இருக்கிற, அதுக்காக தான்.
இப்ப எனக்கு எல்லா விஷயமும் தெளிவா புரிஞ்சு போச்சு. ரிச்சர்டோட பயோகெமிக்கல் லேப்ல ரீப்ரொடக்ஷன் ட்ரீட்மெண்ட் விஷயமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னோட ஃபார்முலா தேவைப்படுது. அதான் அவர் என்ன மிரட்டிட்டே இருக்காரு.
அதுல உனக்கு என்ன பிரச்சனை? கூட தொலைக்க வேண்டியதானே.
சாரி பிரதர்ஸ், என்னோட ஃபார்முலாவை நான் கொடுக்கவும் மாட்டேன், தொலைக்கவும் மாட்டேன். அது செல்லுபடி ஆற இடம் இந்தியா இல்ல, கனடா.
பேசாதடா பேமானி. வந்து ஃபார்முலாவை கொடுறானா அதுக்கு ஒரு கதையை சொல்லி டபாய்க்கிறியா?
ஏய் வடங்க மாட்ட, கை காலை கட்டி தூக்கு.
ஐயோ
எங்கடா ஓடுற?
ஐயோ ஐயோ ஐயோ
ஹுசூர், வேணும்னா என்ன உதவிக்கு கூப்பிடுங்க ஹுசூர்.
ஐயோ தம்பிகளா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. தப்பான ஆள்கிட்ட என்ன வெளில போக சொல்லாதீங்க.
ஏய், எங்க பாஸே தப்பா பேசுறியா? உன் காலை வெட்டிடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆமா, தூக்கு தூக்கு, விடக்கூடாது.
ஹுசூர், நான் உதவிக்கு வரட்டுமா?
யோ, ஒருத்தன் இங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கா, உதவிக்கு வரட்டுமான்னு கேள்வியா கேக்குறேன்.
நீங்க சொல்லாம நானா எதுவும் செய்ய முடியாது ஹுசூர்.
ஐயோ, சீக்கிரமா வந்து தொலையா.
இதோ வந்துட்டேன். இது வரைக்கும் நடந்து நடந்து போச்சு, மரியாதை எல்லாரும் போயிடுங்க.
மச்சான், யாரா அந்த கோமாளி?
பயப்படாத, அவனை ஒரு தட்டு தட்டு. அவன் ஒரு பூச்சி, அவனை வச்சு எங்களை மிரட்டுறியா?
நான் பூச்சி இல்லடா, பூதம்.
அடிச்சு நொறுக்குங்கடா.
டேய், இது உண்மையிலே பூதம் தான்டா. ஓடிடலாம் வாங்க. ஐயோ.
ஹுசூர், நான் உங்க கூட இருக்கேன் ஹுசூர்.
எப்பா சாமி, you are really great Bootham தான். எப்படியோ சரியான நேரத்துல எனக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்ட. இனிமே நீங்க அடைஞ்சு கிடைக்க வேண்டாம். இன்னிலேருந்து நீ சுதந்திர பறவை,
சுதந்திர பூதம்னு சொல்லுங்க ஹுசூர்.
ஆமா ஆமா, நீ இப்ப வீட்டுக்கு போலாம். நான் கூப்பிடும் போது மட்டும் வந்தா போதும்.
நன்றி ஹுசூர், நன்றி. என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்க அனுமதி தந்ததுக்கு பல நூறு நன்றி ஹுசூர்.
மறைஞ்சிட்டான் யா, மறைஞ்சிட்டான்.
டேய், குருஜி எதுக்காக யாகமெல்லாம் வளர்த்துக்கிட்டு மௌன நிலையில உட்கார்ந்திருக்காரு?
அது தெரியாம தான் நாங்களே அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நீயும் எங்களோட வேடிக்கை பாரு, சத்தம் போடாத.
கீர்த்தி அலங்காரன் என்னை வந்து அணைக்கட்டும். பகை பூர்த்தி செய்யாமல் நகைத்து என்னை தழுவட்டும். என் சக்தி யாவும் என்னோடு இருக்கட்டும். எதிரி இல்லை அவன், நண்பன் நண்பன் நண்பனே. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் மகேஸ்வராய நமக. ஓம் மகேஸ்வராய நமக.
யார் அந்த கீர்த்தி அலங்காரன்? நம்மளை விட பெரிய கில்லாடியா? இருந்தாலும் அவர் காலில் விட கூட தயாரா இருப்பார் போல இருக்கு.
அதான் எனக்கும் புரியல.
எனக்கு ஒண்ணு தோணுது.
என்ன சொல்லு?
அதாவது இவரை விட பெரிய அளவுல மாய மந்திர கலைகள் தெரிஞ்ச ஒருத்தரை நண்பனாக்கிக்க நினைக்கிறான் போல எனக்கு தெரியுது.
அப்படி நடக்க கூடாது. அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டா இந்த மாயலோகத்துல நமக்கு என்னைக்குமே மதிப்பில்லாம போயிடும்.
தேவையில்லாம எல்லாரும் ஏன் கவலைப்படுறீங்க? இந்த ஆளோட யாரு கூட்டு சேர்ந்தாலும் நம்மள அசக்க முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட மந்திர புத்தகம் இருக்குது. யாரு வந்தாலும் அங்க வாயை கட்டி போட்டுடலாம்.
டேய், கொஞ்சம் பொறுமையாரா. அவர் யாகம் முடிச்சிட்டு வெளியே வந்தாருன்னா அந்த நண்பன் யாருன்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
டேய், குருஜி கிட்ட எந்த அசைவும் தெரியலடா. ஒருவேளை உயிரோடு சமாதி ஆக போறாரோ?
அப்படி ஆகி தொலைஞ்சிட்டாருன்னா அந்த நாள் தான் நம்ம எல்லாருக்கும் பொன்னாட நாளு.
அதுக்கு பிறகு எந்த லோகத்திலிருந்து எவன் வந்தாலும் எத்தனைக்கு எத்தனை மந்திரம் தெரிஞ்சிருந்தாலும் அவனை தலை கீழே நடக்க விட்டு நம்ம கிட்ட சரணாகதி அடைய வச்சிடலாம்.
டேய், அதெல்லாம் விடுங்கடா, அவரை கொஞ்சம் பாருங்கடா.
டேய், சுயநினைவே இல்லாம இருக்கார் போல இருக்கு. டேய் வாங்கடா, கிட்ட போய் என்னன்னு பாப்போம்.
டேய் வேணாண்டா, அவன் நமக்கு ஏதாவது சாபம் கீபம் விட்டான்னு வச்சுக்க, என்ன பண்றது?
டேய், மந்திர புத்தகம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம சாபத்தை முறிச்சிடலாம்.
நல்ல யோசனைடா.
குருவே,
குருவே, குருவே, கண்ணை திறந்து பாருங்க.
குருவே, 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 கண்ணை முழிச்சு பாருங்க குருவே.
குருவே, குருவே, கண்ணை திறந்து பாருங்க.
குருவே
நாங்க தொந்தரவு செஞ்சிருக்கு, மன்னிக்கணும்.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நீங்க இந்த நேரத்துல அக்னி குண்டத்து முன்னால உக்காந்ததை பார்த்ததும் எங்களுக்கு பதறி போயிடுச்சு.
குருவே, பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பயந்து போய் உங்களை எழுப்பிட்டோம், மன்னிச்சிருங்க.
ஓம் ஜெய் மகேஸ்வரா. சிஷ்யர்களே, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு மாயலோக பஞ்சாங்கத்தின்படி பூரண ஸ்நேக பிரிய தினம். இந்த நல்ல நாள்ல நமக்கு எதிரியா இருந்து நண்பனா மாறினவங்க கிட்ட ஆத்மார்த்தமா மன்னிப்பு கேட்டா நம்ம பலம் கூடும். அதுக்காகத்தான் அக்னிகுண்டம் வளர்த்து என் உயிர் நண்பன் மூசா சிரஞ்சீவியா வாழணும்னு இந்த மகேஸ்வரனை நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் மூசாவை எதிரியா நினைக்கிறத மறந்து நம்ம நண்பனா ஏத்துக்கிட்டு இந்த ஓமகுண்டத்துக்கு முன்னாடி சத்திய பிரமாணம் பண்ணணும். வாங்க பண்ணுங்க.
முடியாது முடியாது குருஜி, மூசாவை என்னைக்கு நாங்க நண்பனா ஏத்துக்க முடியாது.
டேய்,
நீங்க அனாவசியமா எங்களை அவமானப்படுத்த பாக்குறீங்க. மூசா சின்ன பையன்.
அவன் நம்ம திட்டத்தை ரொம்ப பாழாக்குனவன். என்னைக்கும் அந்த சின்ன பையன் நம்ம எல்லாருக்கும் எதிரிதான்.
நீங்க எல்லாரும் யதார்த்தம் புரியாம பேசுறீங்க. மூசா நம்மளை காப்பாத்தனவன். அவன் நினைச்சிருந்தா அன்னைக்கே நம்ம எல்லாருக்கும் முடிவு கட்டி இருக்கலாம். அவன் அப்படி செய்யல. ஏன்? நாமெல்லாம் திருந்திருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில அவன் நம்மளை விட்டுட்டான்.
நம்மள மன்னிக்க அவ யாரு? நம்ம அளவுக்கு அவனுக்கு மந்திரம் தெரியாது, தந்திரம் தெரியாது, அனுபவம் இல்ல, வயசும் பத்தாது. அப்படி இருக்கப்போ நாங்க எதுக்கு அவனுக்கு அடங்கி போனோம்?
அவசரப்படாத சிஷ்யா, நானும் உன்ன மாதிரி தான் அறகுறையா மூசாவை பத்தி தப்பா புரிஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் கார்த்திக் அழிக்க போன போது மூசாவுடைய உண்மையான பலம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
போதும் குருஜி, நிறுத்துங்க. என்ன பெரிய பலம்? நம்ம கிட்ட இல்லாத பலமா? நம்ம கிட்ட இருக்க மந்திர புக்கை வச்சு ஒரு மூசா இல்ல 100 மூசா ஓட ஓட விரட்டலாம்.
நீங்க ஒரு விஷயத்தை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நாம மந்திர புஸ்தகத்தை வச்சு செய்யற வித்தையெல்லாம் மூசா தனி மனுஷனா அவருடைய ஆத்ம சக்தியை மட்டும் வச்சு ஜெயிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவன் நம்மளை அழிக்க நினைக்காம ஆதரவா அரவணைச்சு நண்பனா பழக நினைக்கிறானே, அவனை நம்ம நண்பனா ஏத்துக்கிறதா நம்மளோட புத்திசாலித்தனம்.
இல்ல குருஜி, அது புத்திசாலித்தனமே இல்ல.
அது முட்டாள்தனம்.
ஏ மதத்தனம்.
ஏ வேடித்தனம்.
இப்போ நீங்க விதண்டாவாதத்தை நிறுத்திட்டு என்னோட சேர்ந்து சத்தியப்பிரமாணம் செய்ய போறீங்களா இல்லையா?
மன்னிக்கணும், மூசாவை எதுக்க மாட்டேன்னு எங்களால சத்தியம் பண்ண முடியாது. இது உறுதியான முடிவு, இறுதியான முடிவு.
ஓஹோ, உங்க முடிவு இதுதானா? என் முடிவை நான் தீர்மானிச்சிட்டேன்.
அண்ட சராசரங்களுக்கும் நித்திய சாட்சியாக விளங்கும் அக்னியே, நான் நிர்கதி அடைந்தாலும் நிர்மூலமாயானாலும் உயிர் பிரியும் தருவாயிலும் என்னுடைய நண்பன் மூசாவை மறக்க மாட்டேன். இது உறுதி, சத்தியம், சத்தியம், சத்தியம். ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் மகேஸ்வராய நமக, ஓம் மகேஸ்வராய நமக. மூசாவே என்னுடைய நண்பன், மூசாவே என்னுடைய நண்பன், மூசாவே என்னுடைய நண்பன், மூசாவே என்னுடைய நண்பன், மூசாவே என்னுடைய நண்பன். ஓம் மூசாய நமக, ஓம் மூசாய நமக, ஓம் மூசாய நமக, ஓம் மூசாய நமக.
ஓஹோ, சாப்பிடுறீங்களா? முடியாது, இந்த பாலு உங்களை சாப்பிட விட மாட்டான்.
யாரு வீட்டு அம்பு? ஏதாவது தவறி வந்து விழுந்திருக்கும், சாப்பிடு. அம்மா, இது யாரோட வேலைன்னு தெரியலையே.
கௌதம், நீ இப்ப சாப்பிடு. இன்னொரு வாட்டி அம்பு வந்தா அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி.
யாரும் எங்கேருந்து வருதுன்னு முழிக்கிறீங்களா? முழிங்க முழிங்க, நல்லா முழிங்க. இன்னைக்கு உங்களுக்கு லஞ்சு கட்டு. நான் சாப்பிடவே விட மாட்டேன்.
ஐயோ அம்மா!
கௌதம், இதை நாம சும்மா விடக்கூடாது. அது யாருன்னு கண்டுபிடிச்சு நல்லா பனிஷ் பண்ணணும். நம்ம மூசாவை கூப்பிடலாம்.
ம். மூசாவா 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 மூசாவா
மூசாவா மூசாவா மூசாவா மூசாவா
என்னது சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க?
மூசாவா மூசாவா மூசாவா
மூசாவா மூசாவா மூசாவா மூசாவா.
கௌதம், கௌரி.
மூசாவா. வா மூசா.
வா மூசா. யாருன்னே தெரியல, எங்களை சாப்பிட விடாம யாரோ அம்ப விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆரம்பிச்சிட்டாங்கயா, ஆரம்பிச்சிட்டாங்க. தனியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விடக்கூடாது. இவங்க வாயிலே ரெண்டு அம்பு விட்டு அவங்கள பேச விடாம பண்ணணும். என்னடா அது, நம்ம விட்ட அம்பு நம்ம கிட்டே திரும்பி வருது. ஜூட்! ஐயோ அம்மா, ஐயோ, ஐயோ ஐயோ அம்மா! மந்திர தந்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னையே போட்டு வாங்கிட்டீங்களே. விட மாட்டேன். இதுக்கு பதிலடி கொடுத்தே தீருவேன்.